Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Union Bank of India. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 145ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 121ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. Average rate of moderate rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு கவனிக்க வேண்டியது 1.57ங்கிறது பீட்டா ஸ்கோர் வந்திருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். நம்ம வந்து மார்ச் ஆனுவல் ரிப்போர்ட் 2024 மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட் தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோவும் வந்து பாசிட்டிவா மாறி இருக்கு. போன வருஷம் 7,000 கோடி ரூபாய்க்கு 7,000 ரூபாய்க்கு வந்து போன வருஷம் நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல இருந்தது. இது அப்படியே வந்து இப்ப பாசிட்டிவா மாறி இருக்கு. அதனால கிட்டத்தட்ட 200க்கு 199% நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 226% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி 11,000 அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல 3 வருஷமா இருந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸ் ஆனுவலைஸ்டு பார்த்தோம்னா ப்ராஃபிட் வந்து நெட் ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து 53% ஆகும். ட்ரெஷரி அண்ட் ஆப்ரேஷன்ஸ்ல 35% ஆகும். அதர் பேங்கிங் ஆப்ரேஷன்ஸ்ல 11% இருக்கு. அப்போ கோர் பேங்கிங் நல்லா இவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 62% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 23%, எபிட் வந்து 24% இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 13.65%. இது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 19.2 இருக்கு. இது ஆனுவலைஸ்டா கண்டினியூஸா 4 வருஷம் இல்லை, அதுக்கு மேலேயே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கிட்டத்தட்ட மைனஸ்ல ஒரு 3 வருஷமா மைனஸ்ல இருந்தது அப்படியே ஸ்லோவா இப்ப எனக்கு 4 வருஷமா வந்து அப்படியே பாசிட்டிவா மாறி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. சரி, இப்ப இவனுடைய என்பிஏ வந்து பார்த்தோம்னா 4.76, இது கொஞ்சம் ஹையா இருக்கு. அதே மாதிரி என்ஐஎம் 2.64, எல்லா நார்மல் எல்லா இவங்க வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்கும் பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் இதுலயும் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்படி இருக்கக்கூடிய இதுல வந்து இபிஎஸ் வந்து சப்சிக்வெண்டா என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா 12.4% எஃப்ஐ இது வந்து 2025 க்ளோசிங்க்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 21.3ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 24ஆகவும் இருக்கிறதா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. சரி, 2025க்கு இதை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. 2026க்கு என்ன நிலை அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கிட்டோம்னா எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து தெம்பா இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்ப 2025க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 21.3, 2026க்கு 21.4. ஹை எஸ்டிமேஷனா இருந்ததுன்னா 2025க்கு 24.6, இது 2026க்கு 24.5. ஸோ இப்போ 2025க்கும் 2026க்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப இது 21க்கோ 24க்கோ எவ்வளவு தூரம் ஏறுதோ அந்த இடத்தோட கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் 2026ல ப்ரொஜெக்ஷன்ஸ்ல இப்படி இருக்கு. அதே சமயத்துல நம்ம மறந்துடக்கூடாது, இதுவே ஃபைனலைஸ் கிடையாது. இவங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரிவிஷன் எஸ்டிமேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. இந்த டயத்துல இபிஎஸ்ல இப்போதைக்கு நமக்கு ஒன்றும் கிடைக்கல. இபிஎஸ்ல பார்த்தோம்னா 90 days, 60 days, 7 days. இது 7 டேஸ் ரீசன்ட், ரொம்ப ரீசன்ட் பார்த்தோம்னா 7 டேஸ். 7 டேஸ்லயே இதே ரேட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து ஃப்ரீக்வெண்டா இதை அக்சஸ் பண்ணி பார்த்துட்டே வரும்போது மாத்திரம் தான் ரிவிஷன்ஸ் வந்து எவ்வளவு தூரம் வருதுன்னு பார்க்குறோம். ப்ளஸ் நம்மளுடைய கால்குலேஷனும் இருக்கு. நம்மளுடைய கால்குலேஷன்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வரும். அதை எவ்ரி குவார்டர் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இப்போ கரெக்டாக வந்து இபிஎஸ் என்ன எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அப்போ குவார்டர்லி ரிப்போர்ட்ல போய் பார்க்கணும். குவார்டர்லி ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நெட் ப்ராஃபிட் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து 1 ரூபா 40 பைசா கூடி 6 ரூபா 20 பைசான்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ வந்து ஒரு 3 குவார்டரா வந்து 4.9, 4.4, 4.8ன்னு அந்த 4 புள்ளியை சுத்திக்கிட்டு இருந்தவன் இப்ப 5 உடைச்சு 6 அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிருக்கிறான். இந்த ட்ரெண்ட் அப்படியே சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மேல ஒரு புஷ்அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்துல நம்ம மறந்துடக்கூடாது, 2025ஓட இபிஎஸ் எஸ்டிமேஷனும் 2026ஓட இபிஎஸ் எஸ்டிமேஷனும் இன்னைக்கு இப்ப தேதி வரைக்கும் அது வந்து ஈக்குவலா தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இபிஎஸோட டிடிஎம் வந்து 20.1 இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல அப்படியே போய்கிட்டு இருக்கீங்க. 14, 15, 12, 10, அதுக்கு முன்னாடின்னு பார்த்தோம்னா இந்த 13 வாரமாவுமே பார்த்தோம்னா இது அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போச்சு அப்படின்னு சொன்னாக்க மேல எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இப்போ வந்து இவன் என்ன பண்ணுவான், 4.9 எக்ஸிட் ஆவான். அப்ப 4.9க்கு எடுத்தான் அப்படிங்கன்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் அப்படியே மெயின்டைன் ஆகும். அதை தாண்டி இவன் மேலே எடுக்கும்போது தான் அப் ட்ரெண்டுக்குள்ள போகும், அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகுங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.11% இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.48% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூ 128ன்னு எடுத்திருக்கிறோம். அது வந்து ஸ்கிரீனர்.inல இருந்து நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். ஃபேர் பிரைஸ் 241ங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் 21, 22ங்கிற லெவல்ல இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு இவன் வந்து மினிமம் 4.9 தாண்டி எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்படி இருக்கிற பட்சத்துல இதோடைய நார்மல் பிரைஸ் ரேஞ்ச் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து மேல அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க 292ல இருந்து 362, அதை தாண்டி மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க 400 டு 483க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு நார்மலா தெரியுது. பிளாஸ்ட் தியரி, பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா 254ல இருந்து 296 இது ஒரு ரேஞ்சு, இதை உடைச்சா 600க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது பிளாஸ்ட் ஃபார்முலால இருந்து நமக்கு கிடைக்குது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம்னா பிரேக் பாயிண்டே 385 390 தான் பிரேக் பாயிண்டே வருது. அதுல இருந்து இது மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க 476 573க்கான சான்சஸ் இந்த ஒன் இயரா இருந்த ஒன் இயருக்குள்ள அந்த பிரேக் பாயிண்ட்டை உடைச்சா அந்த ரேஞ்சு கிடைக்கும். இப்ப இவன் எங்க போய்கிட்டு இருக்கிறான், நம்மளுடைய இந்த சைக்கிள்ல, இந்த இபிஎஸ் இந்த பிபிக்கான சைக்கிள்ல நம்ம பிரைஸ் எக்ஸ்போனன்ஷியல் பிரைஸ் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் 2ல இருக்கிறான். அப்ப சப்போர்ட் 1 ரீச் பண்ணுவான். சப்போர்ட் 1 ரீச் பண்ணா அப்படின்னு சொன்னாக்க மேல வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க பிபி 390 அந்த ரேஞ்சுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இதுல கிடைக்கக்கூடிய பிரைசஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்ப சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்னு சொன்னாக்க இந்த இடத்துல நான் R1 R2 நான் போட்டிருக்கிறது ஆக்சுவலா நமக்கு இங்க கிடைக்கக்கூடிய சப்போர்ட் 1 சப்போர்ட் 2 தான் நான் R1 R2 போட்டிருக்கிறேன். ஏன்னா கீழே இருந்து அது மேலே ஏறுறதுனால. ஸோ இப்போ இவன் வந்து இதுக்கு கீழே இறங்கினான்னா S1ங்கிறது 80ல இருந்து 111 அப்படிங்கிறது இருக்கு. இந்த 80ல இருந்து 111ங்கிறது இங்க வந்து S3, அங்கே நமக்கு வந்து S1 இருக்கும். நம்ம இனிமே இதுல இருக்கிறதே நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ S1ங்கிறது 80ல இருந்து 193, இவன் வந்து 113, 113க்குள்ளேயே வந்துட்டு ஒரு மிட் பாயிண்ட் 130 வரைக்கும் டச் பண்ணிட்டு இப்ப திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான். இது புல் பேக்கா இருந்ததுன்னா R1க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. R1 range 149ல இருந்து 196, R1 ரேஞ்சோட மிட் பாயிண்ட் 172. அப்ப 149, 172, 196. அதை உடைச்சு இவன் போறான்னா மிட் பாயிண்ட் ஒரு இன்னொரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது மிட் பாயிண்ட் 223. அதை உடைச்சு போனான்னா R2 250ல இருந்து 315க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இவன் என்ன பிஹேவ் பண்றான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து எப்ப S1 உடைச்சிட்டு பார்த்தோம்னா R1 இது வந்து மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு அவன் வந்து R1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போறான். அப்ப இதே same pattern same behaviour continue ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த 223ங்கிற இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு 283ங்கிற லெவலுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இவன் மிட் பாயிண்ட்டை உடைச்சு அதுக்கப்புறம் ரேஞ்ச் நம்ம ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான் லாஸ்ட் இதுல லாஸ்ட் சைக்கிள்ல. அதே பேஸ் பண்ணி இப்போ மேலே ஏறுறான்னாக்க இந்த மிட் பாயிண்டான 223 உடைச்சு இவன் வந்து R2 ஆன மிட் பாயிண்ட் 283க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ நம்ம பிளாஸ்ட் ஃபார்முலாவை நம்ம பார்க்கலாம். 254, 287, 296 இந்த ரேஞ்சில் 287 அப்படிங்கிறது நமக்கு 283ஓட ரொம்ப ப்ராக்சிமிட்டி நெருக்கமாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ரியாலிட்டியில என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரைஸை ரீகால் பண்ணிடுவோம். இப்போ மிட் பாயிண்டான 130, அதாவது S1க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை அவன் உடைச்சு மேலே ஏறும்போது R1 149, 172, 196ங்கிறது ரேஞ்சு. அதை உடைச்சு போறான்னா மிட் பாயிண்ட் 223, அதுக்கு மேல வந்துச்சுன்னா R2 251ல இருந்து 315 அப்படிங்கிற லெவலுக்கான இது இருக்கு. R2ஓட மிட் பாயிண்ட் 283. இதை உடைச்சு சப்போஸ் இவன் இதையும் உடைச்சு அவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 390க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.